தமிழ்நாட்டுல நடக்கிறது எடப்பாடி அரசாங்கம் கிடையாது, எடுபுடி அரசாங்கம் அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகளோட குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டுல ஆட்சி நிர்வாகத்தை கவனிக்கிறது அதிமுக அரசு கிடையாதுங்க, மதிமுக அரசு அப்படிங்கிறது ஊடகங்களோட விமர்சனம். தமிழ்நாட்டுல நடக்கிறது ஏடிஎம்கேவோட ஏ டீம் ஆட்சி கிடையாது, பிஜேபியோட பி டீம் ஆட்சி அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள்ல வைக்கப்படுற கருத்து. அதிமுக ஆட்சியோ மதிமுக ஆட்சியோ, எடப்பாடி ஆட்சியோ எடுபுடி ஆட்சியோ, ஏ டீம் ஆட்சியோ பி டீம் ஆட்சியோ, எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. வேற யாரு? தமிழ்நாட்டோட முதலமைச்சர் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் அப்படிங்கறதுதான் உண்மை. தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கிடையாது. டிஜிபி டி கே ராஜேந்திரன் தான் தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் அப்படிங்கறதா உண்மை. சட்டங்களை ஏற்றது எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் கிடையாது. மாறா சட்டங்களை ஏற்றதும் கட்டுப்படுத்துறதும் இப்ப தமிழ்நாட்டுல டிஜிபிகளும் போலீஸ் கமிஷனர்களும் தான். உலகத்துல பல நாடுகள்ல ராணுவ ஆட்சி நடக்கிறத பார்த்திருக்கோம். தமிழ்நாட்டுல நடக்கிறதும் அப்படியான ஒண்ணுதான். ஆனா இங்க நடக்கிறது போலீஸ் ஆட்சி. அதை பற்றின ஒரு சிறப்பு பார்வையை இப்ப பார்க்கலாம்.
இந்தியாவின் தலைநகர் டெல்லி மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்தியாவில் செயல்படும் அத்தனை பாதுகாப்பு படைகளும் டெல்லியை பாதுகாக்கின்றன. ஆனால் அங்கு பொதுக்கூட்டம் நடத்தவும் ஊர்வலம் போகவும் பேரணியாக திரளவும் எந்த தடையும் இல்லை. டெல்லி ஜந்தர் மந்திரில் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான போராட்டங்கள் நடைபெறுகின்றன. ராம்லீலாவில் மக்கள் திரளாக கூடுகின்றனர். ஆனால் தமிழகத்தில் அண்மையில் நடந்த போராட்ட ஊர்வலம் என ஒன்றை கூட நினைவுபடுத்தி பார்க்க முடியாது. அப்படி நடத்த முற்பட்டால் தூத்துக்குடியில் போலீஸ் நடத்திய துப்பாக்கிச் சூட்டை போல் ஒரு திட்டமிட்ட படுகொலையை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். மெரினாவில் போலீஸ் நடத்திய தடியடி தீ வைப்பு சம்பவத்தை போல் ஒரு பேரழிவை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். எந்த மாநிலத்திலும் இல்லாத அராஜகம் இது. நக்சல்பாரி இயக்கங்கள் துடிப்போடு செயல்படும் ஆந்திரா, அஸ்ஸாம் உள்ளிட்ட மாநிலங்களில் கூட நடக்காத அக்கிரமம் இது. அங்கு நக்சல்பாரி இயக்கங்களுக்கு மட்டும்தான் தடை விதிக்கப்படும். ஆனால் பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், சமூக செயற்பாட்டாளர்களின் ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், பேரணி, ஊர்வலங்களுக்கு பெரிய தடைகள் எதுவும் கிடையாது. ஆனால் தமிழகத்தில் அப்படிப்பட்ட அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்கின்றது. அரசியல் கட்சிகளால் கூட ஒரு பேரணியை, ஊர்வலத்தை நடத்திவிட முடியவில்லை. பொது இடங்களில் பேரணி போவதற்கும் ஊர்வலம் நடத்துவதற்கும் மட்டுமல்ல, யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் தனி அரங்கத்தில் ஒரு கூட்டம் நடத்துவதற்கும் ஆயிரம் தடைகளை விதிக்கின்றது காவல்துறை. அரங்க கூட்டத்துக்கு அனுமதி கேட்டால் கண்ணை மூடிக்கொண்டு அனுமதி மறுக்கப்படுகிறது. அதன் பிறகு அது தொடர்பாக நீதிமன்றத்திற்கு சென்று அனுமதி வாங்க வேண்டும். நீதிமன்றம் அனுமதி கொடுத்தால் நடத்தலாம். அதற்கு ஆயிரம் கட்டுப்பாடுகளை விதிக்கும் காவல்துறை. நீதிமன்றம் அனுமதி கொடுக்காவிட்டால் ஒரு அரங்க கூட்டத்தை கூட நடத்த முடியாது. ராணுவம் ஆட்சி செய்யும் நாடுகளில் மட்டும் நடக்கும் அத்துமீறலை தமிழகத்திலும் அமல்படுத்தியுள்ளது தமிழ்நாட்டு காவல்துறை.